கெரியரில் ஒரு பெரிய இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். திருமணமாகி எங்கள் பிள்ளைகளே கல்லூரியெல்லாம் முடிக்கிற அளவு டைம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ ஒரு பிரச்சனைனா, ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோன்னா எங்களுடைய வயதுகள் எல்லாம் உதிர்ந்து போய் திரும்பவும் ஃபஸ்ட் இயர் இல்லை செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் பேசுகிற மாதிரியே, ஏ மச்சான் எப்படிடா இருக்க அந்த ரேஞ்சில் பேசக்கூடிய ஒரே நண்பர்கள் கல்லூரி நண்பர்கள் மாத்திரம்தான். அதனால் அவ்வளோ யுனிக் ஃப்ரெண்ட் வேணும். அது கூட கம்மியாக தட்டுங்க, இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சல, போக போக கிடைப்பாங்க. அவ்வளவு நல்ல நட்புன்றது கல்லூரி நட்பு. நல்ல பி ஹாப்பி ஃபர்ஸ்ட் விஷயம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் கல்லூரி நண்பர்களோட டச்லேயே இருப்பேன். ஏன்னா ஒரே ஃபீல்டில் இருப்போம் மோஸ்ட்லி. பள்ளி நண்பர்கள் அப்படியே செதறி செதறி போயிடுவாங்க, வேறு வேறு ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. கல்லூரி நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரே துறையில் இருப்பதனால நமக்கு கெரியர் கைடன்ஸ் வேணும்னா அவங்க தான் ரொம்ப முக்கியமானவர். அதனால் நல்ல நட்பை நீங்கள் பெறப்போகிறீர்கள், வாழ்த்துக்கள். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எதுக்கு சந்தோஷமாக இருக்கணும்னா, you have chosen engineering to be your path of life. அப்படிதானே? இல்லை நான் சொன்ன மாதிரி சொல்கிற தலைமுறை இல்லை நீங்கள். எனக்கு வேறு எதுக்கு அப்ளை பண்ணுறதுன்னு தெரியல, இதுக்கு அப்ளை பண்ண அதனால வந்துட்டேன், அப்படி கிடையாதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு MBA படிச்சுட்டு பேங்க்கில் வேலைக்கு போனேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடிகர் விஜய் நடித்த ஒரு படம் வந்தது, நண்பன் ஒரு படம். அந்த படத்தில் வந்து வழக்கமான கதை தான். அவர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், அவர் ரொம்ப ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட் கிளாஸில். அவர் ஒரு பெண்ணை வந்து காதலிப்பார். வழக்கமாக எல்லா சினிமாலையும் வர மாதிரி அந்த பொண்ணுக்கு வேற ஒரு ஆளோட கல்யாணம் நிச்சயம் ஆயிரும். எல்லா சினிமாலையும் அப்படி தான் வரும். ஹீரோயின்றவ கல்யாணம் நிச்சயம் ஆகாத ஒரு ஹீரோயின் கூட கிடையாது. ஏற்கனவே கல்யாணம் நிச்சயம் இருக்கும். அப்புறம் அந்த ஆளை அம்போன்னு விட்டுட்டு கதாநாயகனா அவர் திருமணம் செஞ்சுப்பா. இது மாதிரி தான் கதை. அவளுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிருக்கிற ஆள் யாருன்னு அந்த படத்தில் காமிப்பாங்க. அவரும் ஒரு என்ஜினியர், அப்புறம் MBA படிச்சுட்டு ஒரு பேங்க்கில் அவர் வேலையில் இருப்பார். அந்த ஆள் கல்யாணம் பண்ணி போகிற ஆள். கதாநாயகன் வந்து அந்த ஆளை பார்ப்பார். எப்பவுமே கதாநாயகிக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிருக்கிற ஆள் மொக்கையாகவே இருப்பாங்க, அப்படி தானே? அந்த படத்துல அப்படிதான். ஸோ விஜய் வந்து as an engineering student அந்த பர்சனை பார்த்து, நீ என்ன படிச்சிருக்க நீ? You say I'm an engineer, then I did my MBA and I'm with the bank. உடனே விஜய் அவர்கிட்ட கேட்பார், என்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன கழுதைக்காக நீ பேங்க்கில் வேலை செய்கிற? என்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்காக அதுக்கு போன அப்படின்னு கேட்பார். இது ஒரு சாதாரணமான டயலாக், படத்தில் முக்கியமான டயலாகே கிடையாது. எல்லாரும் பார்த்து அப்படியே பாஸ் ஆன் பண்ண போகிற காட்சி இது. இந்த காட்சி, இந்த படத்தை நான் தேட்டரில் நானும் என் கணவரும் என் 2 மகள்களும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீன் தேட்டரில் வரும்போது மொத்த தேட்டரும் சைலண்டாக இருக்க, ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் பயங்கரமாக கை தட்டினாங்க. என் பொண்ணுங்க தான் 2 பேரும்.
என்னை கலாச்சிட்டாங்களாமா. அதான் விஜய் கேட்குற மாதிரி என்ன கேட்குறாங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்காக நீ பேங்க்குக்கு வேலைக்கு போகிற? So this question is very pertinent. உங்கள் எல்லாரையுமே நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையில் தான் இருப்பீங்க அப்படிலாம் ஒரு கேரண்டியும் கிடையாது. You could branch off. இங்கே எவ்வளவு லிஸ்ட் பண்ணாங்க, இது எல்லாத்தையும் தாண்டி வேறு எதுக்காக கூட போகலாம். Then why are you an engineer? Because அடிப்படையிலே engineer is a problem solver. நீங்கள் எந்த துறையில் வேணால் இருக்கலாம், எந்த துறையில் வேணால் நீங்கள் இருக்கலாம். But what you learn here is to be analytical about approaching problems. Engineering காலேஜில் பல ஆண்டுகளுக்கு முன்னால், கிட்டத்தட்ட ஒரு 29 வருஷங்களுக்கு முன்னாடி நான் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்த முதல் நாளை நான் நினச்சி பார்க்குறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் அப்போ மூணே மூணு காலேஜ் தான், 4 college actually. College of Engineering Guindy, AC College of Technology, School of Architecture, MIT, இந்த நாலே நாலு காலேஜ் தான். அப்போ MIT வந்து only for post graduation studies. அதனால் அண்டர் கிராட் காலேஜஸ்னால் 3 காலேஜ் தான். இந்த 3 கல்லூரிகளில் ஒன்றான ஏசி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் எனக்கு அட்மிஷன் லெட்டர் வந்து அந்த நாள் வந்து காலேஜில் சேர்கிறதுக்கு நானும் எங்கள் அம்மாவும் அந்த கல்லூரிக்குள்ளே வரோம். நீங்கள் சென்னையிலேருந்து இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஒருவேளை அதை பார்த்துருப்பீங்க. கிண்டி இன்ஜினியரிங் காலேஜுக்கு பக்கத்து பில்டிங் அது, காந்தி மண்டபத்துக்கு ஏற்றாப்புல இருக்கும். இந்த காலேஜுக்கு உள்ளே நுழைஞ்சு அங்கே போய் இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஃபில் பண்ணி ஃபார்மெல்லாம் எழுதி எல்லாம் முடிச்சுட்டு எங்கள் அம்மா என் கையை பிடிச்சி என்கிட்ட கேட்டாங்க, ஐயோ எதுவும் தப்பாக நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. என்னம்மா சேர்ந்து அப்போ தான், அப்போல்லாம் ஃபீஸ் என்ன அங்கே 200 ரூபா 300 ரூபா ஃபீஸ், அதை தான் கட்டினோம். என்னம்மா ஃபீஸ் எல்லாம் கட்டினப்புறம் ஏதோ தப்பாக இருக்குன்னு சொல்கிறேன், என்ன தப்பாக? ஏய் இது பாய்ஸ் காலேஜுன்னு நினைக்கிறேன் நாங்கள் எங்கள் அம்மா. உனக்கு வேறு பேர் பாரதின்னு இருக்கா, அதை 2 பேரும் வச்சுப்பாங்க, ஆண்களும் வச்சுப்பாங்க பெண்களும் வச்சுப்பாங்க, அதனால் ஏதோ கன்ஃபியூஷன் ஆகி உனக்கு இங்கே அட்மிஷன் கொடுத்துட்டாங்க, இது பாய்ஸ் காலேஜுன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. நான் அப்போ தான் நிமிர்ந்து பார்க்குறேன், என்னையும் எங்கள் அம்மாவையும் தவிர மொத்த கல்லூரியிலையும் ஒரு பெண் கூட இல்லை. எனக்கு அது ஒரு பெரிய கல்ச்சுரல் ஷாக்காக இருந்தது. ஏன்னா நான் முழுக்க முழுக்க கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையே, அதுவும் பெரும்பாலும் அரசு பள்ளியில் தான் நான் படித்தேன். அங்கே எங்கள் ஸ்கூல்லலாம் எப்படி இருக்குன்னாக்கா எல்லாமே கேர்ள்ஸ் தான், விமன் தான். வாட்ச்மேன் கூட எங்களுக்கு கிடையாது, வாட்ச் உமன் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்லேருந்து இங்கே வந்து முதல் நாள் கல்லூரியில் பார்த்தா ஒரு பெண்ணு கூட இல்லை, ஒரு லெக்சரர், ஒரு ஆயாமா கூட இல்லை, எல்லாமே ஆண்களாக இருந்தார்கள். எங்கள் அம்மா சொன்னாங்க, ஐயோ பாய்ஸ் காலேஜில் தப்பாக உனக்கு அட்மிஷன் போட்டுட்டாங்க. அப்புறம் உடனே கல்லூரி அலுவலகத்துக்கு போய் அந்த ஆஃபீஸ்க்கு போய், என்ன சார் இது பாய்ஸ் காலேஜ்? ஏம்மா இன்ஜினியரிங் காலேஜ் எங்கேயா பாய்ஸ் காலேஜாக இருக்குமாம்மா, எல்லாம் கோஎட் தான் இருப்பாங்க, போக போக கேர்ள்ஸ் வருவாங்க. நாங்கள் நான் கிளாஸுக்கு போய் பார்த்தா we were a class of 60. அதில் முதல் பேட்சில் வந்த ஒரே பெண்ணு நான் தான். அப்புறமா செகண்ட் தேர்ட் பேட்சில் வந்து we were a class of 5 girls and 55 boys. இதுதான் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த situation. I'm not talking about like 100 years back. 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இங்கே பார்க்கிற போது சரிக்கு சரியாக மாணவிகளும் அமர்ந்திருப்பதை பார்க்கிற போது இதுதான் நாம் அடைந்த வெற்றிகளுக்குள் மிகப்பெரிய வெற்றி என்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கு. ஆனால் அன்னைக்கு நானும் உங்களை இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்களா அது மாதிரி தான் நானும் பக்கு பக்குன்னு உட்காந்துருந்தேன். ஐயோ நம்ம வந்து சேர்ந்துட்டோம். நான் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். ஏன் கெமிக்கல் இன்ஜினியர் ஆனேனா, ஏன்னா நான் பிறக்கும் போதே எனக்கு கடவுள் வந்து நீ கெமிக்கல் இன்ஜினியராக தான் ஆக போறேன்னு வரம் கொடுத்து நான் அதையே ஒரு தவமாக, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு அதுதான் கிடைச்சது, அதனால நான் படித்தேன். சரி, ஏன் நான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன்? 30 years ago it was not like this. இன்ஜினியரிங்கிறது ஒரு பெரிய துறையால் வளரல. ஏன் நான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன்? ஏன்னா எனக்கு இன்ஜினியரிங்னா அப்படி ஒரு அதெல்லாம் கிடையாது. கீதா அப்ளை பண்ணால், ராதா அப்ளை பண்ணால், விஜி கூட அப்ளை பண்ணால், நான் அப்ளை பண்ணலைன்னா எனக்கு மானக்கேடு உண்டாகும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன். அதுலேயும் கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து படித்து உள்ள அந்த பழம்பெரும் கல்லூரியையும் அதனுடைய labs, chemical engineering is only about laboratories and nothing else. அன்றைக்கி எனக்கு முதல் நாளில் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, ஒரு வெள்ளை கோட்டு கொடுத்தாங்க. அப்போல்லாம் கோட்டு கொடுப்பாங்க, இப்போல்லாம் கொடுக்குறீங்களா? இப்போ கொடுக்குறீங்களா? இல்லை, நல்ல வேலை. அப்போ அந்த ஒயிட் கோட்டை போட்டுக்கிட்டு தான் நாங்கள் லேபுக்கெல்லாம் போகணும். அதில் எங்களுக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் என்னென்னா, அந்த கோட்டை வச்சுட்டு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிற போது ஏம்மா நீ டாக்டருக்கு படிக்கிறியான்னு ஒரு 4-5 பேர் கேட்பாங்க. அதில் எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். அதை தவிர ஒரு பையனையும் நாங்கள் காணலை. So the first day I was really lost. என்ன செய்ய போகிறோம் வாழ்க்கையில், அடுத்தது என்ன? அப்போ தேர்ட் இயர் பிளேஸ்மெண்ட்ஸ்ன்றதெல்லாம் கூட அப்போ கட்டாயமாக நடக்கும்னு சொல்ல முடியாது. So we were a generation who were absolutely clueless. இப்போ ஒரு 30 இயர்ஸ் கழிச்சு உங்களை பார்க்கிற போது இங்கே உங்களோடு இங்கே பேசின உங்களினுடைய கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள், இந்த 5th semester 6th semester படிக்கிறவங்க, அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நல்ல ரிசர்ச் பண்ணிட்டு நீங்கள்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை கேட்கவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன செய்வதுன்ற குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
So you have undertaken a journey. உங்களில் சில பேர் கொஞ்சம் லேசாக பயந்து போயிருக்கலாம். உங்க எடுத்த உடனேயே வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேருந்தே, ஃபஸ்ட்டு டேலேருந்தே இதை பண்ணுன்றாங்க. இங்கே வந்து பேசுகிற பசங்க நீங்கள் ஹேக்கத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணுன்றாங்க, நீங்கள் ப்ராஜெக்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுன்றாங்க, உங்கள் சிவி எப்படி இருக்கணுன்றதை இப்போவே டிசைட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து are you going to get an ordinary placement ஒரு மார்க்கி பிளேஸ்மெண்ட்? ஆர்டினரி பிளேஸ்மெண்ட்னா 7 லட்சத்துக்கு கீழே, மார்க்கி பிளேஸ்மெண்ட்னா 20 லட்சத்துக்கு மேலே. எங்கே இருக்க போகிறீங்க அப்படின்னு இப்போவே முடிவு பண்ணுங்க. இதெல்லாம் கேட்குற போது கொஞ்சம் லேசாக ஒரு மாதிரி பயமாக இருக்கும். சில பேர் அப்போவே தெனாவட்டாகவே இருக்கீங்க, இங்கேருந்து பார்த்தா தெரியுது. சில பேருக்கு பயமாக இருந்தாலும் தெனாவட்டு மாதிரியே இருப்பீங்க. அதனால் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்க, enjoy this day. This day is very very important. Enjoy this day. ஏன்னாக்க ப்ளஸ் 2வில் படிக்கிற போது நிறைய ஸ்கூல்ஸில் டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, இந்த ஒரு வருஷம் நீ கஷ்டப்பட்டு படிச்சுட்டேன்னா இனிமேல் லைஃப்பில் நீ கஷ்டமே பட வேண்டாம் அப்படின்னு நிறைய ஸ்கூல்ஸில் சொல்லுவாங்க. வீட்டில் கட்டாயம் சொல்லுவாங்க. நமக்கு இது மட்டும் தெரியாத ரிலேட்டிவ்ஸ்லாம் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவார். அப்பா சொல்லுவார், பேசு பேசு. யாருப்பா பேசு, முக்கியமான ரிலேட்டிவ் இவர். யார்? எங்கள் சித்தப்பாவோட மைச்சினருடைய தம்பி இவர். சித்தப்பாவே யாருன்னு நமக்கு சரியாக தெரியாது, அவரோட மைத்துனருடைய தம்பி. ஃபோன் எடுத்து ஹலோன்னு, தம்பி நல்லா படிக்கணும், உங்கள் அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறார். உங்கள் அப்பா ஒன்றும் கஷ்டப்படல, நல்லா தான் படிக்க வச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காரு. இந்த ஒரு வருஷம் மாத்திரம் நீ கஷ்டப்பட்டுட்டேன்னா இனிமே வாழ்நாள் முழுக்க நீ கஷ்டப்படாமலே இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஏன்னா நான் +2 படிக்கும்போது சொன்னாங்க, உங்களுக்கெல்லாம் இன்னும் ஜாஸ்தி சொல்லியிருப்பாங்க. அதனால் அட்வைஸ் மழையில் நனைஞ்சு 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 உளுத்து போய் இங்கே உட்காந்துருக்கீங்க நீங்கள்லாம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, +2வில் கஷ்டப்பட்டுட்டா அப்புறம் கஷ்டப்பட பொய், முழு பொய். வாழ்க்கையில் எல்லா வருஷமுமே கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் இயரோ, செகண்ட் இயரோ, தேர்ட் இயரோ, ஃபோர்த் இயரோ, அப்புறம் சார் சொல்கிற மாதிரி கூகுள்லேயே பிளேஸ்மெண்ட் கிடைச்சாலும் உங்களுக்கு சேஸ் மன்ஹாட்டனில் ஜேமி டைமன், சேஸ் மன்ஹாட்டனுடைய சேர்மன் பேர் ஜேமி டைமன், அவருடைய ஆஃபீஸ்லேயே வேலை செய்கிற அளவு நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைச்சாலும் கூட every year is tough in life. அதனால் யாராவது உங்களை அப்படிலாம் சொல்லியிருந்தா இனிமே கவலை அதெல்லாம் கிடையாது, எல்லா வருஷமும் கஷ்டமாக. அதனால் சந்தோஷமாக இருக்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். கல்லூரியினுடைய முதல் நாளில் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறத விட 2-3 விஷயங்களுக்காக நீங்கள் சந்தோஷப்படணும். அதை சொல்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா எப்படி படிக்கணும் என்ன சார் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க, பிரின்சிபல் சார் சொன்னாங்க.
எப்படி சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் சொல்ல வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், கல்லூரியில் கிடைக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வாழ்க்கையில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. அதனால் நல்ல நட்புகளை பெறுகிற ஒரு இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால் அதுக்கு முதல்ல சந்தோஷப்படலாம். கல்லூரி நட்பை போல ஒரு நட்பு அதற்கு பிறகு வாழ்க்கையில் அமையவே அமையாது. நான் கல்லூரியெலாம் முடிச்சே இவ்வளோ வருஷம் ஆச்சு. இப்போ கூட எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, ஏதாவது ஒரு இஷ்யூனா முதல்ல கூப்பிட்டு கேட்கறது காலேஜில் படிச்சு. நான் சொன்னேன்ல, we were class of 55 boys and 5 girls. அப்போ எப்படி இருக்கும்னு பாருங்களேன். அதுவும் 30 வருஷம் முன்னாடி வேறு. ஒருத்தரோட ஒருத்தர் பேசவே தயக்கம், பயம். அதுவும் சில பேர் எப்போவுமே பிறந்ததுலேருந்தே அவங்க கவுண்டி ஆஃப் லண்டனில் பிறந்த மாதிரி இங்கிலீஷ்லேயே பேசுவாங்க, நமக்கா புரியாது. இப்படி தான் ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் செமஸ்டர். ஆனால் போக போக the bonding was so good. இவ்வளவு ஆண்டுகள் கழித்து இப்போ எங்களுக்கெல்லாம் கெரியரில் ஒரு பெரிய இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். திருமணமாகி எங்கள் பிள்ளைகளே கல்லூரியெல்லாம் முடிக்கிற அளவு டைம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ ஒரு பிரச்சனைனா, ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோன்னா எங்களுடைய வயதுகள் எல்லாம் முதிர்ந்து போய் திரும்பவும் ஃபஸ்ட் இயர் இல்லை செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் பேசுகிற மாதிரியே, ஏ மச்சான் எப்படிடா இருக்க அந்த ரேஞ்சில் பேசக்கூடிய ஒரே நண்பர்கள் கல்லூரி நண்பர்கள் மாத்திரம்தான். அதனால் அவ்வளோ யூனிக் ஃப்ரெண்ட்ஸ் வேணும். அது கூட கம்மியாக தட்டுங்க, இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சல, போக போக கிடைப்பாங்க. அவ்வளவு நல்ல நட்புன்றது கல்லூரி நட்பு. நல்ல பி ஹாப்பி ஃபர்ஸ்ட் விஷயம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் கல்லூரி நண்பர்களோட டச்லேயே இருப்பேன். ஏன்னா ஒரே ஃபீல்டில் இருப்போம் மோஸ்ட்லி. பள்ளி நண்பர்கள் அப்படியே செதறி செதறி போயிடுவாங்க, வேற வேற ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. கல்லூரி நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரே துறையில் இருப்பதனால நமக்கு கெரியர் கைடன்ஸ் வேணும்னா அவங்க தான் ரொம்ப முக்கியமானவர்கள். அதனால நல்ல நட்பை நீங்கள் பெறப்போகிறீர்கள், வாழ்த்துக்கள். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எதுக்கு சந்தோஷமா இருக்கணும்னா, you have chosen engineering to be your path of life. அப்படிதானே? இல்லை நான் சொன்ன மாதிரி சொல்கிற தலைமுறை இல்லை நீங்கள். எனக்கு வேற எதுக்கு அப்ளை பண்ணுறதுன்னு தெரியல, இதுக்கு அப்ளை பண்ண அதனால வந்துட்டேன், அப்படி கிடையாதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு MBA படிச்சுட்டு பேங்க்கில் வேலைக்கு போனேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடிகர் விஜய் நடித்த ஒரு படம் வந்தது, நண்பன் ஒரு படம். அந்த படத்தில் வந்து வழக்கமான கதை தான். அவர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், அவர் ரொம்ப ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட் கிளாஸில். அவர் ஒரு பெண்ணை வந்து காதலிப்பார். வழக்கமாக எல்லா சினிமாலையும் வர மாதிரி அந்த பொண்ணுக்கு வேற ஒரு ஆளோட கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கும். எல்லா சினிமாலையும் அப்படி தான் வரும். ஹீரோயின்றவ கல்யாணம் நிச்சயம் ஆகாத ஒரு ஹீரோயின் கூட கிடையாது. ஏற்கனவே கல்யாணம் நிச்சயம் இருக்கும். அப்புறம் அந்த ஆளை அம்போன்னு விட்டுட்டு கதாநாயகனா அவர் திருமணம் செஞ்சுப்பா. இது மாதிரி தான் கதை. அவளுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கிற ஆள் யாருன்னு அந்த படத்தில் காமிப்பாங்க. அவரும் ஒரு என்ஜினியர், அப்புறம் MBA படிச்சுட்டு ஒரு பேங்க்ல அவர் வேலையில் இருப்பார். அந்த ஆள் கல்யாணம் பண்ணி போகிற ஆள்.
கதாநாயகன் வந்து அந்த ஆளை பார்ப்பார். எப்பவுமே கதாநாயகிக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்கிற ஆள் மொக்கையாகவே இருப்பாங்க, அப்படி தானே? அந்த படத்துல அப்படிதான். ஸோ விஜய் வந்து as an engineering student அந்த பர்சனை பார்த்து, நீ என்ன படிச்சிருக்க நீ? You say I'm an engineer, then I did my MBA and I'm with the bank. உடனே விஜய் அவர்கிட்ட கேட்பார், என்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன கழுதைக்காக நீ பேங்க்கில் வேலை செய்கிற? என்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்காக அதுக்கு போனேன் அப்படின்னு கேட்பார். இது ஒரு சாதாரணமான டைலாக், படத்தில் முக்கியமான டைலாகே கிடையாது. எல்லாரும் பார்த்து அப்படியே பாஸ் ஆன் பண்ண போகிற காட்சி இது. இந்த காட்சி, இந்த படத்தை நான் தேட்டரில் நானும் என் கணவரும் என் ரெண்டு மகள்களும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீன் தேட்டரில் வரும்போது மொத்த தேட்டர் சைலண்டாக இருக்க ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் பயங்கரமாக கை தட்டினாங்க. என் பொண்ணுங்க தான் ரெண்டு பேரும். என்னை கலாச்சிட்டாங்களாமா. அதான் விஜய் கேட்குற மாதிரி என்ன கேட்குறாங்க, என்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்காக நீ பேங்க்குக்கு வேலைக்கு போகிற? So this question is very pertinent. உங்கள் எல்லாரையுமே நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையில் தான் இருப்பீங்க அப்படிலாம் ஒரு கேரண்டியும் கிடையாது. You could branch off. இங்கே எவ்வளவு லிஸ்ட் பண்ணாங்க, இது எல்லாத்தையும் தாண்டி வேறு எதுக்காக கூட போகலாம். Then why are you an engineer? Because அடிப்படையிலே engineer is a problem solver. நீங்கள் எந்த துறையில் வேணால் இருக்கலாம், எந்த துறையில் வேணால் நீங்கள் இருக்கலாம். But what you learn here is to be analytical about approaching problems. நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு முடிவுன்னா அவன் சொன்னான், இவன் சொன்னான், இந்த புக்கில் படித்தேன், அவன் அந்த ஜோசியர்கிட்ட கேட்டேன், இப்படிலாம் முடிவெடுக்க மாட்டீங்க. Is that data? What is the analysis of the data? இதுக்கு ப்ரீசிடென்ஸ் இருக்கா? இதை முன்னாடி இருக்கிறவங்க எப்படி அப்ரோச் பண்ண? This is what I call is analytical approach towards problem solving. ஒரு என்ஜினியர் செய்கிற முதல் வேலை ப்ராப்ளம் சால்விங். ஏன்னா நம்ம சுற்றி நீங்கள் எந்த துறைக்கு போனாலும் தினம் தினம் ஒன்று மட்டும் நிச்சயமாக வரும், பிரச்சனை வரும். எந்த துறைக்கு போங்க, நீங்கள் சினிமாவுக்கு கூட போனாங்க. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் சினிமாவுக்கு போயிருக்காங்க, சினிமா டைரக்டர்ஸாக போயிருக்காங்க, டெக்னீஷியன்ஸாக போயிருக்காங்க, எந்த துறைக்கு ஷெஃபாக போயிருக்காங்க, கிரிக்கெட்டியர்ஸாக போயிருக்காங்க, சிங்கர்ஸாக போயிருக்காங்க. ஆனால் எந்த துறைக்கு நீங்கள் போனாலும் ஒன்று மட்டும் கேரண்டி, தம்பிகளா தங்கைகளா, தினம் பிரச்சனை இருக்கும் வாழ்க்கையில். So as an engineer what you learn is how do you do problem resolution by applying the analytical part of your brain. அதைத்தான் நீங்கள் கற்றுக்கிறீங்க 4 வருஷத்துக்கு.
வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும்.
கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும்.
கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் முயூவ விளக்க உரை. ஒருவன் ஒன்றை விரும்புவதனால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவாமையே எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வரவேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும்போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. விரும்புவதானால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும்.